அனைவருக்கும் வணக்கம்.
विदेशी क्रिश्चियन लोगों का, विदेशी भाषाओं का बाइबल हमारे इंडिया में चलेगा नहीं। हमारा क्या है, चारों वेद है, मनुस्मृति है, उपनिषद है। हम कोई भी क्रिश्चियनों का बाइबल को फॉलो नहीं करेंगे। Am I clear?
Police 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 अभी पहुंची जब सब कुछ टूट गया, उसके बाद यहाँ पे पुलिस पहुंची है। पुलिस बिल्कुल लाचार, कुछ भी बचा नहीं पाई यहाँ पे भी।
किधर से आए? राजस्थान। इधर दिखा। अरे इधर ये हिंदू राष्ट्र है, इधर क्रिश्चियन का चलेगा नहीं। उठा ले।
जो वीडियो आप देख रहे हैं ये वीडियो जबलपुर से आया है। जबलपुर यानी मध्य प्रदेश, मध्य प्रदेश यानी डबल इंजन की सरकार। ये जिन महिला को आप पिटाई करते हुए थप्पड़
नहीं नहीं, जाओ जाओ जाओ, यहां से जाओ। ये काट रहा नहीं है क्या? ये क्यों पे फालतू वो कर रहे हो अभी? अपने अपने घर में मनाओ जो बनाना जाके, अपने घर में मनाओ, जाओ यहाँ से।
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். சிறுபான்மை மக்கள் நல கட்சி, அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் மற்றும் ஆங்கிலிக்கன் விசுவாச திருச்சபை, த Christian Political TV என்ற இந்த 4 நிறுவனங்களின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே வடநாட்டிலே கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடாதபடிக்கு தடை செய்யப்பட்ட ஒரு 7 நிகழ்ச்சிகளை சுருக்கமாக நான் எல்லா காணொலியும் ஒன்றுபடுத்தி வேகமாக சொல்லி கடந்து போக விரும்புகிறேன். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் பல தகவல்கள் உங்களுக்கு இருக்குது, பல செய்திகள் இருக்குது. இதை ஒரு செய்தி சுருக்கமாக சொல்லுகிறேன். என நீண்ட காணொலி போல நேரம் இல்லாத காரணத்தினாலே வேகமாக இதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள், நடுவில் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த த Christian Political TV என்ற சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்ப்பீர்கள் என்றால் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்தியா மதசார்பற்ற நாடு. இந்தியா நாம் இங்கே நமக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் நடக்கிற நிகழ்வுகள் அப்படி இல்லை என்பதை இந்த காணொலிகளை உங்களுக்கு தெளிவுபடுத்தும். நம்முடைய மத சுதந்திரத்துக்காக, மத உரிமைக்காக நாம் போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை இது உணர்த்தும். வாருங்கள், நேராக செய்திக்குள்ளாய் கடந்து போவோம்.
रहे हैं ये वीडियो जबलपुर से आया है। जबलपुर यानी मध्य प्रदेश, मध्य प्रदेश यानी डबल इंजन की सरकार। ये जिन महिला को आप पिटाई करते हुए, थप्पड़ मारते हुए, बदतमीजी करते हुए देख रहे हैं, वो भारतीय जनता पार्टी की जिला उपाध्यक्ष अंजू भार्गव हैं। और जिनको ये मारने की कोशिश कर रही हैं, जिस महिला को, वो दृष्टिहीन महिला है। उनकी आंखों में उनके रोशनी नहीं है। उसको मार रही हैं और मारते हुए कह रही हैं कि तुम इस जन्म में अंधी पैदा हुई, अगले जन्म में भी अंधी पैदा होगी। और आरोप लगा रही हैं कि वो बच्ची को, जो उनके साथ बच्ची है, उसके धर्म परिवर्तन की कोशिश कर रही है।
என்னுடைய மேலான ஒரு கேள்வி இந்த மதவாத மத்திய B J P அரசுக்கு, எது வரைக்கும் நீங்கள் இது தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷத்தை பரப்பிக்கொண்டே இருப்பீர்கள்? கிறிஸ்துவுக்கு விரோதமாக எவ்வளவு நாள் இப்படிப்பட்ட கொடுமைகளை இந்த தேசத்தில் செய்வீர்கள்? இதை நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டீர்களா? இந்த நிகழ்ச்சி சொல்லுகிறேன். இந்த நிகழ்வு ஜபல்பூர் என்ற ஊரிலே நடைபெற்றது. ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துமஸ் விழாவுக்காக ஒரு பெண் வந்து தன்னுடைய ஒரு சிறு குழந்தை அழைத்து கொண்டு வந்து ஒரு திருச்சபையில் அமர்ந்திருக்கிறாள். அப்பொழுது இந்த ஒரு B J P யுடைய ஜில்லா குருத்தி சொல்றா, நீ குருடியா இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிற, அடுத்த ஜென்மத்தில் நீ குருடியா தான் பிறப்ப, நீ மதமாற்றி இந்த குழந்தையை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி அவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்கியிருக்கா. இவள் இப்படி பிரச்சனை உண்டாகாது உண்மையா என்றால் அங்கு இல்லை. அது ஒரு கிறிஸ்துமஸ் விழா. அதை பாருங்க, இந்த மேலே இந்த ஆங்கிலத்தில் போடுகிறேன்னு பாருங்க. ஆங்கிலத்தில் தொடர்ந்து இந்த செய்திகள்லாம் இருக்கிறது, படித்து பாருங்க. அங்கே இருக்கிற காவல்துறை சொல்லுகிறது, நாங்கள் விசாரித்து பார்த்தோம், இப்படியெல்லாம் எந்த ஒரு நிகழ்ச்சியும் இங்கே இல்லை, இது இங்கே எந்த ஒரு மதமாற்றமும் நடக்கவில்லை, நாங்கள் சரியாக எல்லாத்தையும் விசாரித்து அந்த பிள்ளைகளை பத்திரமாக அவர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இப்படித்தான் இந்த மதவாத அரசு கிறிஸ்துவர்களை அச்சுறுத்தி ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகையிலே உட்கார்ந்து கொண்டு திருச்சபைக்கு வருகிறவர்களுக்கு நடுவிலே வந்து பூந்து ட்ரெஸ்பாசிங் செய்து இப்படி எப்படி தாக்குறாங்க பாருங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அல்லவா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மற்றவர்களுடைய மத காரியங்கள் நடக்கிற இடத்துல அத்துமீறி போய் உள்ளே நீங்கள் போய் இப்படி பிரச்சனை பண்ணால் ஒரு வருடம் சிறை என்று. அப்போ இந்த பெண்களுக்கெல்லாம் யார் சிறை தருது? ஏன்னா அங்கே ஆளுகிறது டபுள் என்ஜின் அரசு, மத்தியத்திலும் B J P, மாநிலத்திலும் B J P. இவர்கள் இப்படி மோசமாக நடத்துகிறார்கள். அதே ஜபல்பூரிலே சிவசக்தி நகர் என்ற பகுதியிலே 20-30 இந்துத்துவா கும்பல் RSS B J P Bajrang Dal குண்டர்கள் ஒன்று கூடி ஒரு திருச்சபைக்குள்ளே போய் மதமாற்றம் நடக்குது என்று பஜ்ரங்தள் B J P RSS கும்பல் உள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம் என்று போட்டு ஒரே கூச்சல் போட்டு அங்கே சத்தம் போட்டு திருச்சபையிலே மதம் மாற்றாங்க, அதை பண்ணுறாங்கன்னு ஒரே சண்டை போட்டாங்க. இது ஆங்கிலத்தில் இதுக்கான செய்தியை தருகிற பாருங்க. நடந்தது ஏன் இப்படி நடக்குது? அங்கே இருக்கிற B J P அரசு இவர்களை கண்டிக்கவில்லை, இவர்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். காட்டு தர்பார் நடக்கிறது.
இந்த B J P அரசுக்கு இங்கு சொம்படிக்கிற, இங்கே B J P அரசுக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிற பல கிறிஸ்துவ தலைவருக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சிறுபான்மை மக்கள் நல கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இவர்களை ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, வாங்க அடுத்த செய்திக்கு போவோம். இந்த காணொலியை பாருங்க.
ये आप लोग कमेंट करेंगे क्या नहीं नहीं, जाओ जाओ जाओ, यहाँ से जाओ। ये क्या ड्रामा नहीं है क्या? ये क्यों बेफालतू वो कर रहे हो अभी? अपने अपने घर में मनाओ जो बनाना जाके, अपने घर में मनाओ, जाओ यहाँ से। ये टोपी वोपी उतार के क्या ड्रामा रचो मत, जाओ। ये यहाँ धर्म परिवर्तन का वो चला रहे हैं। हाँ घर जाओ, अपनी टोपी उतार के सीधा घर ही जाओ। हाँ जाओ घर ही जाओ, सीधा घर ही जाओ, सीधा सीधा घर ही जाओ।
இது டெல்லியில் இருக்கிற பிரதானமான பகுதியாக இருக்கிற ராஜ்பத் நகர் என்ற பகுதியிலே சில கிறிஸ்தவ பெண்கள் குழந்தைகளோடு தலைகளிலே அந்த சாண்டா கிளாஸோடைய அந்த அந்த தொப்பியை வைத்துக்கொண்டு அவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மார்க்கெட்டில் ஒன்று கூடி நடக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற அந்த இந்துத்துவாத கும்பல் வந்து அந்த அங்கே வந்து என்ன மோசமாக அவர்களை எப்படி திட்டி அவங்களை துரத்துறான் பாருங்க. மதமாற்றம் செய்கிறீங்க, நீங்கள்லாம் இப்படி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, நீங்கள் உங்கள் வீட்டிலே இருங்க என்று டெல்லியில் ஆடுகிறது. மத்திய ஆளுகிற மாநிலத்தில் 2 இடத்துலையும் அங்கே இருக்கிறது வந்து மதவாத B J P அரசு. அந்த B J P இருக்கிற அந்த தலைநகர் என்று சொல்கிற பெருமைமிக்க தலைநகர் டெல்லி தலைநகரத்திலே கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கிறிஸ்தவ பெண்கள் நடக்க முடியல தெருவில். அது நல்ல வேளை ஒரு பெரிய மார்க்கெட். இதே வேற இடத்துல இருந்தால் இவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அவர்கள் கும்பலாக நடந்து போயிருக்காங்க. இவங்க வந்து மதமாற்றம் வராங்க. நடந்து ஒரு தொப்பியை வைத்து கொண்டு தெருவில் நடப்பது தவறா? நான் கேட்குறேன் இந்த அரசுக்கு, ஏன் எப்படியுமே அங்கே படித்தவனே இல்லையா? டெல்லியிலே தலைநகரத்திலே இப்படி கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லாவிட்டால் கிறிஸ்தவர்கள் எங்கே போவார்கள், என்ன செய்வான்? யோசிச்சு பாருங்க. உலக அரங்கிலே இதை பார்க்குறவெல்லாம் இந்தியாவில் இந்தியா ஜனநாயக நாடா, இந்தியா மதசார்பற்ற நாடா? கேவலமா இல்லையா உங்களுக்கு? டெல்லியில் இருக்க அரசு இதை கட்டுப்படுத்த முடியலன்னா என்ன ஆட்சி செய்கிறீங்க டெல்லியில்? கேவலமாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ பெண்கள் தங்களுடைய சரீர, அவங்க என்ன மதமாட்டினாங்களா? தலையில கிறிஸ்துவுக்கு அந்த கிறிஸ்துமஸுக்கு அடையாளமான ஒரு தொப்பி அணிந்து கொண்டு போவதில்லை, என்ன தவறு இருக்கிறது? இப்படி கேவலமாக இருக்கிறது. இந்த மத்திய அரசு இதுக்கெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். கிறிஸ்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காட்டா உலக அரங்கிலே உங்களை குறித்து கேவலப்படுகிற சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் இதை உன்னித்து கவனித்து கொண்டிருப்பதை மறந்துடாதீங்க. கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாய் இங்கு குற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கிற போதே அமெரிக்கா எச்சரிக்கை சத்தத்தை கொடுத்திருக்கு. உலக நாடுகள் எல்லாம் இதற்கு மேல் நீங்க கிறிஸ்துவர்களை இங்கு நீங்கள் பாதிக்க பாதிக்க உலக நாடுகளிலே இருக்கிற மற்ற இந்தியாவிலிருந்து போன மற்றவர்களுக்கும் பிரச்சனை தொடங்கிவிடும் என்பதை ஒரு எச்சரிக்கை செய்தியாக சொல்கிறேன்.
ஆமாம், அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா இருக்க மாட்டாங்க. எவ்வளவு நாள் தான் பொறுத்து கொண்டிருப்பார்கள். ஏன் இங்கே இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் வாழ்வதற்கு என்ன பிரச்சனை? ஏன் தெருவில் நடப்பது தவறா? கேள்வி கேட்கிறோம் உங்ககிட்ட. இதில் என்ன நஷ்டம் வந்துச்சு உங்களுக்கு? வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு இது. இந்த காணொலியை பாருங்க.
किधर से आए? राजस्थान। इधर दिखा। अरे इधर ये हिंदू राष्ट्र है, इधर क्रिश्चियन का चलेगा नहीं। उठा ले।
அவன் என்ன கிறிஸ்துவனா? தெருவிலே போட்டு அந்த சாண்டா கிளாஸ் என்ற ஒன்று அந்த உடையை விற்று கொண்டிருக்கிறான் ஒரிசாவிலே. இவன் பாருங்க, கார்லேருந்து வந்து இறங்குறான். இவனை பார்த்தாவே ஒரு மாதிரி எப்படி இருக்கான் பாரு. இவன்லாம் என்ன படிச்சிருப்பான், என்ன பண்ணியிருப்பான், இவனுக்கு அறிவு இல்லையா? அவன் சொல்கிறான், இது இந்து ராஜ்யம், இங்கே வரக்கூடாது, ஏன் அங்கேருந்து வந்து இதை வித்த, இதை விற்காதுன்னு சொல்லி பாருங்க. இந்த சின்ன பையனையும் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. இந்த இரண்டு இடங்களிலுமே இந்த மோசமான இந்த இந்துத்துவா கும்பல் இவங்க சாண்டா கிளாஸ் விற்கிறவனை போய் தெருவில் திட்டுறாங்க. அவன் ஒரு வியாபாரி, அவனே பாவம், அவன் கிறிஸ்துவன். அவன் ஏன் அந்த உடையை இங்கே விற்கக்கூடாதா? அந்த உடையை யாரும் இங்கே வாங்கி போடக்கூடாதா? ஏன் அந்த உடை மீது இவ்வளவு வன்மம் உங்களுக்கு? அப்போ கிறிஸ்துவன் இந்தியாவிலே ஒரு பண்டிகை கொண்டாடக்கூடாது, அது வடநாட்டில் கொண்டாடக்கூடாது. அவன் நின்று காரிலேருந்து இறங்கி அவனை எப்படி மிரட்டுறா பாருங்க. எப்படி மிரட்டி அவனை எடுத்துட்டு போ, இது இங்கே வைக்கக்கூடாது என்று அவனை மிரட்டுகிறான். இன்னொரு இடத்துல போய் மிரட்டுறான். அப்போ இந்த சாண்டா கிளாஸ் என்ற உடையை அவன் விற்பதற்கு தடை போடுவதற்கு இவன் யார்? ஏனென்றால் இந்த மதவாத அரசுகள் இவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு யாருக்கும் தண்டனை கொடுக்கறது இல்லை. இவர்கள் எல்லாம் B J P யிலே தான் இருக்கிற கட்சியிலே தங்களை பெரிய ஆட்களாய் காட்டிக்கொள்வதற்காக இப்படி கிறிஸ்துவர்கள் மேல் தாக்குதல் நடத்துகிறாங்க. இது வன்மமான தாக்குதல். இது கிறிஸ்துவர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கடை வியாபாரி, அவன் தெருவில் வியாபாரி, இவனுக்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு பொருளை விற்பதற்கு தடை செய்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரிசா அரசு உடனடியாக இதற்கு கவனத்தில் கொண்டு இப்படிப்பட்டவர்களெல்லாம் கைது செய்ய வேண்டும். அடுத்து இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு ஒரு மிக மோசமான ஒரு காணொலி உங்களுக்கு காட்டப்போகிறேன். ஹரித்துவாரிலே கங்கை நதிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வைத்து ஒரு விழா கொண்டாடுவதற்காக அனுமதி கேட்கப்பட்டது. ஹரித்துவாரில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அங்கே இருக்கிற ஒரு கங்கை நதிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி நடத்துவதற்காக ஒரு அரசுகளிடம் அனுமதி கேட்கிறார்கள். அங்கே இருக்கிற அரசு அந்த அனுமதியை மறுத்திருக்கிறது. ஏன்? இந்துத்துவாதிகள் லெட்டர் கொடுக்குறான், இது உங்களுக்கு அனுமதிக்காத. அந்த பல சாமியார்கள் தெருக்களிலே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக எவ்வளோ பேரை கூப்பிட்டுட்டு இங்கே சுற்றுறான் அங்கே சுற்றுறான், எந்த அனுமதியும் இல்லாமல்.
அவன் எங்கெல்லாம் கூட்டம் போடுறான், எங்கெல்லாம் நின்று கத்துறான், மாநாடு நடத்துகிறான், அவனுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் கிறிஸ்தவன் முறையாக ஒரு அனுமதி கேட்டால் ஹரித்துவாரிலே தடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் வன்மையாக கண்டிக்கப்படத்தக்கது. இந்த B J P என்ற மதவாத அரசு கிறிஸ்தவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறது. என்ன அனுமதி? கிறிஸ்துவ விழா கொண்டாடினால் உனக்கு என்ன நஷ்டம் வந்தது? ஹரித்துவார் என்றால் அங்கு இந்துக்கள் தான் சாமி கும்பிடணுமா? கிறிஸ்துவன் கும்பிடக்கூடாதா? கிறிஸ்துவனுக்கு இந்த நாட்டிலே உரிமை இல்லையா? தன் மதத்தை கொண்டாடுவதற்கு பொதுத்தளத்துக்கு அவன் வரக்கூடாதா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? கிறிஸ்துவன் அரசியலிலே இல்லாததினால், கிறிஸ்துவன் அதிகாரத்திலே இல்லாததினால், கிறிஸ்தவர்கள் இந்த தேசத்தில் இருக்கிற அந்த அந்த பொலிட்டிக்கல் ரைட்ஸ் என்று சொல்லுவார்களே, அரசியல் அதிகாரத்தை எடுக்க மறந்ததினால் இங்கே இருக்கிற சில முட்டாள்தனமான நம்முடைய தலைவர்கள் அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பதினால். யோசித்து பாருங்க, இப்படித்தான் சூழ்நிலை மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, ராஜஸ்தான்லேருந்து இந்த லெட்டர் பாருங்க. ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தர் லெட்டர் போடுறான். என்னன்னா, ஸ்கூல்ல
पर हमारे एक मित्र ने पोस्ट किया था जिसमें स्कूलों को एक तरह से यह कहा गया है कि आप सेंटा क्लास वगैरह बच्चों को ना बनाएं।
யாரும் சாண்டா கிளாஸ் வந்து உடையை பிள்ளைகளுக்கு தரித்து விடக்கூடாது, சாண்டா கிளாஸ் உடையை நீங்களும் போடக்கூடாது, எவனும் போட்டு வர அனுமதிக்கக்கூடாது. ஸ்கூலுக்கு வந்து சர்க்குலர் கொடுக்குறான் ஒரு மினிஸ்டர். என்ன, யாரும் அது ராஜஸ்தான் முழுவதும் இருக்கிற எந்த பள்ளிகளிலும் சாண்டா கிளாஸ் உடை அணியக்கூடாது. ஏன்டா இப்படி சாண்டா கிளாஸ் உடையை பார்த்து பயப்படுறீங்க? எனக்கு புரியல. கிறிஸ்துவர்களுக்கு அடையாளமாக இருக்கிற ஒரு பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த சாண்டா கிளாஸ் உடையை பள்ளி பிள்ளைகள் அணியக்கூடாது என்பது அரசாங்கம் தடுக்குதுங்க, தடை போடுது. எல்லா ஸ்கூலுக்கும் சொல்லுது, நீங்கள் எந்த பிள்ளையையும் சாண்டா கிளாஸ் உடை அணிய தடை செய்யணும், மறுக்கணும்னு சொல்லுது. இதுதான் இன்னைக்கு கேவலமான நிலை. சரி, வடநாட்டில் அப்படி இருக்கிறது, நம்ம ஊரில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கேரளாவில் ஒரு தனியார் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவதற்காக அறிவிக்கிறார்கள். உடனே RSS காரன் போய் 10 பேர் நின்றாங்க, எதிர்க்கிறான். இங்கே கிறிஸ்துமஸ் விழா நடத்தக்கூடாது நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அவங்க நிறுத்துறான் பாருங்க. கிறிஸ்துமஸ் விழாவே அந்த பள்ளி கொண்டாடாமல் நிறுத்தி விடுகிறது. இது கேரளாவில் நடந்தது. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவதற்கு பள்ளிகள் கொண்டாடுவதற்கு தடை பண்ணுறான். சர்ச்சில் வந்து அங்கே விழா கொண்டாட முடியல, அங்கே வந்து வந்தால் அங்கே வந்து மதமாற்றம் தடுக்கிறான். இப்படி எல்லா இடங்களிலும் இந்த RSS Hindutva Bajrang Dal கும்பல்கள் இறங்கி கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக வன்மையான போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த நாட்களிலே தங்களை வெளிப்படுத்தி கொள்வதற்காக நேராக கிறிஸ்துவ திருச்சபைக்குள்ள தாக்குறாங்க. நான் முதல்ல அதிகம் முன்னாலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. 15 வருடங்களுக்கு முன்பாக அந்த டெல்லி ராம்லீலா மைதானத்திலே அந்த பஜ்ரங்தளுடைய அப்போது தலைவராக இருந்த அந்த மனிதன் இன்னைக்கு சொல்லி கத்திகளை தீட்சை என்று சொல்லி ஒரு திரிசூல் என்று ஒரு கத்திகளை கொடுக்கும்போது சொன்னான், பேலே முசல்மான் பாத்மே இசாய், முதலிலே முஸ்லீம்கள் பின்பு கிறிஸ்தவர்கள்னு. இப்போ முஸ்லீம்கள் எல்லாம் தொட்டுட்டு இப்போ கிறிஸ்தவங்க கிட்ட வந்துட்டான். நான் அந்த கூட்டத்தில் அதை பார்க்கும்போது அந்த திரிசூல் கத்தி வச்சுட்டு அவன் சொல்லுவான், இதில் 3 முனை இருக்குது, அதில் 2த்துல 2 இஸ்லாமியர்களை குத்து, 1த்துல கிறிஸ்துவனை குத்து, இதுக்காக தான் 3 வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னான். இப்படி வன்முறையை தூண்டி இந்தியாவிலே மதசார்பற்ற நாட்டை ஒரு காவிமயமாக்குவதற்காக இவர்கள் போராடுகிறார்கள். போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. கிறிஸ்தவர்களை தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு தேவன் கண்டிப்பாக உதவி செய்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும். இன்னும் அதிகமாக ஜெபித்து களத்தில் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வரணும். அது அரசியல் மட்டும்தான் முடியும். அரசியலுக்கு கண்டிப்பாக நான் வந்தாக வேண்டும். அடுத்து பாருங்க, என்னை மிகவும் பாதித்தது இந்த வீடியோ. ஏன்னா கிறிஸ்துவ எவ்வளவு இவன் என்ன நினைச்சான், கிறிஸ்துவர்களை இவ்வளவு கேவலப்படுத்துகிறானே, கிறிஸ்துவ தலைவர்களுக்கு ஏன் கோபம் வரவில்லைன்னு எனக்கு புரியல. முதலாவது இந்த வீடியோ பாருங்க.
मैन्युफैक्चर हुआ है? Just tell me, just tell me, कहां से मैन्युफैक्चर हुआ है? Of course it was not printed in India. Bharatvarsh में ये पैदा हुआ ही नहीं था। विदेशी क्रिश्चियन लोगों का, विदेशी भाषाओं का बाइबल हमारे इंडिया में चलेगा नहीं। हमारा क्या है? चारों वेद है, मनुस्मृति है, उपनिषद है। हम कोई भी क्रिश्चियनों का, क्रिश्चियनों का, क्रिश्चियनों का बाइबल को फॉलो नहीं करेंगे। Am I clear? बोलो। ओम भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ओके, जय श्री राम, जय श्री राम। Jesus Christ is
आप समझ लिया आपने, पहले तो भाई ने बहुत पूरा माहौल बनाया, पूरा ये पूरी तरह माहौल बनाया जा रहा था। फिर उसके बाद थोड़ी देर बाद सब कुछ बदल गया। तब तो ये पूरे हमलावर, इसने कहा मैंने तो माहौल बना दिया भाई, लेकिन यहाँ क्या हुआ जरा देखिए,
परिवर्तित करवाएंगे। Why baby, why baby? हमारा जीसस क्राइस्ट क्यों Why baby?
अरे जवाब दे ना, जवाब दे भाई, जवाब दे, जवाब दे।
Okay, सबके सामने पूछ रहा हूं इसको। मदर मैरी, जीसस क्राइस्ट को पैदा करने वाला मदर मैरी कैसे प्रेग्नेंट हुई थी बताओ?
ये देखिए,
I am waiting. घड़ी नहीं है फिर भी बोल रहा हूं।
भैया,
जीसस क्राइस्ट कैसे पैदा हुआ था बताओ?
पवित्र आत्मा के द्वारा,
अरे तू बिना सेक्स के बच्चा पैदा कर सकता है?
वही तो परमेश्वर का पुत्र तभी है ना, क्योंकि एक
पवित्र आत्मा के द्वारा।
पवित्र आत्मा का क्या कुतुब मीनार में कुआं नहीं घुसेगा तो बच्चा कैसे पैदा होगा?
इंसान के अंदर पाप है मेरा भाई। पाप से अगर पाप से जन्म हुआ व्यक्ति कभी भी पाप से छुटकारा नहीं दे सकता है ना।
ये देखिए, ये ऐसा
Yes.
तो इसलिए परमेश्वर की आत्मा ये जो बायोलॉजिकल जो होता है उसके द्वारा पैदा नहीं हुआ है, ठीक है ना?
Oh really?
हाँ
Can you explain this to the gynecologist? You baby?
भैया, gynaecologist, yes I am
Are you educated? Are you educated, baby?
baby.
educated.
Okay, you know the process of
मैं वही तो कह रही, अगर
बच्चा पैदा करने का प्रोसीजर
अभी इस आदमी को कम से कम अपना ही, अगर अपने सनातन में थोड़ा पढ़ लिया होता तो बहुत सारी चीजें हैं।
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கேவலப்படுத்துறான். நீ எப்படி மேரிக்கு வந்து இப்படி இந்த கர்ப்பம் எப்படி தரிச்சது கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ஒரு பெண்மணி விளக்கி சொல்றாங்க. அந்த சொல்லும் போது நீ என்ன பயாலஜிக்கலாக எப்படி பிறந்தான்னு தெரியுமா உனக்கு? ஆண் இல்லாத பிறக்க முடியுமா? இவர் கேள்வி கேட்கிறார். கேட்டுட்டு அந்த அம்மா நீ என்ன ஜைனகாலிஸ்டா, உனக்கு என்ன பிரசவம் பண்ணுற பார்க்க தெரியுமா இப்படின்னு கேவலப்படுத்துறான் அந்த அம்மாவை. பட் மேரியுடைய மத பிறப்பை பற்றி கேவலப்படுத்துற. டேய், நான் வந்து ராமரை பற்றி கேட்டேன்னா சொல்ல தெரியுமா உனக்கு? அது சொன்னால் அசிங்கப்படும், டிவி பேச முடியாது. கர்ணனை பற்றி பேசலாமா? நீ எந்த சாமினா எடுத்து விட, அதை பற்றி சொல்கிறேன், நான் பேசுகிறேன் உன்கிட்ட. எவ்வளோ நேரம் நான் பேச, என்னால் எனக்கு பேச தெரியும். அதெல்லாம் பேசணும்னா ரொம்ப கேவலமாக அசிங்கமாக போயிடும். இவன் வந்து பேசுகிறான், இவனுக்கே இந்து மதத்தை பற்றி சரியாக தெரியாது முட்டாள். நீ வந்து ஒரு இஸ்லாமியனா இருந்து வயிற்று பொழப்புக்காக பிச்சை எடுப்பதற்காக இந்த வேடத்தை போட்டிருக்க.
और ये कहा जा रहा है कि ये 2012 तक ये वहां पर इस तरह की बातें करता हुआ बांग्लादेश में दिखाई देता था। ये आदमी पहले खुद मुसलमान हुआ करता था। इसका असली नाम सुनियुर रहमान है। इसने इस्लाम छोड़ दिया, मुझे लगता है वो भी अपने किसी फायदे के लिए छोड़ा होगा। उसके बाद ये एथीस्ट बन के घूमने लगा। ये उसी के नाम पर बांग्लादेश में जो बातें कर रहा था और लोग इसको सपोर्ट भी कर रहे थे, यहां तक कि भारत में रहने वाले लोग इसको सपोर्ट किया करते थे। ये सिर्फ पेटीएम का अपना अकाउंट लोगों को बताकर उसके नाम पर पैसे ऐंठता
இந்த போட்டுட்டு எவ்வளவு கேவலமாக திருச்சபைக்குள்ளே வந்து ஒரு ஆராதனை நடத்துகிற இடத்துல அந்த பாஸ்டர் கழுத்தை பிடிச்சிட்டு இவ்வளவு அவன் பேசுகிறான், மிஸ்டர் மிஸ்டர்னு பேசுகிறான், அவன் பேபி பேபின்னு சொல்லிட்டு இவ்வளோ மோசமாக பேசுகிறான். இவனை எல்லாம் அரசு கைது செய்து சரியாக சிறைச்சாலைக்கு அடைக்கணும். இந்த மத்திய அரசுக்கு சொல்கிறேன், நீங்கள் அநீதியாக கிறிஸ்துவத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவம் என்பது இன்று கேள்விக்குறியாக்கி இப்படி திருச்சபைக்குள்ளே நுழைந்து அத்துமீறி ட்ரெஸ்பாசிங்க, அத்துமீறி ஒரு மத வழிபாட்டு தலத்துக்குள்ளே வருவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, எதிரானது. கைது உடனே அவனுக்கு வந்து எந்த பெயில் கிடையாது. நான் பெயில் ஆக்டில் வந்து அவனை கைது செய்யணும். இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் நீங்கள் அனுப்பி கிறிஸ்துவத்தை அச்சுறுத்த நினைக்கிறீர்கள். கிறிஸ்துவ பிரச்சாரம், மத பிரச்சாரம் நடக்கிற இடங்களில் இப்படி மோசமாக செய்கிறீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்களும் பேச ஆரம்பித்தால் எங்களுக்கு அது தேவையில்லைன்னு விட்டு வச்சுருக்கோம். அநேகருக்கு தெரியும் இது. இதை உடனே அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், சரியான நடவடிக்கை எடுக்கணும். கடைசியாக இந்த சின்ன கிளிப்பு பாருங்கள். இது சத்தீஸ்கரிலே கட்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு திருச்சபையை காவல்துறை அங்கே இருக்கிற இந்த கட்டப்பட்டிருக்கிற திருச்சபையை இராணுவம் நிற்கும் போதே அவர்கள் உதவியோடு இராணுவம் நின்று ஒன்றுமே செய்யல, பார்த்துட்டு இருக்கு. இந்துத்துவவாதிகள் அதை தரைமட்டமாக இடிச்சு போடுறாங்க.
Police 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 अभी पहुंची जब सब कुछ टूट गया, उसके बाद यहाँ पे पुलिस पहुंची है। पुलिस बिल्कुल लाचार, कुछ भी बचा नहीं पाई। यहाँ पे भी आगजनी की घटना को अंजाम दे दिया गया है।
இந்த நிகழ்வை குறித்து அடுத்த காணொலியில் உங்களுக்கு தெளிவாக இதை குறித்து சொல்லுவேன். இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்கிறது, அதெல்லாம் சொல்லுவதற்கு நேரமில்லை. அடுத்த உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து இதில் 2-3 பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. கடந்த நாட்களிலே நான் கவர்னர் மாளிகையிலே போய் ஜெபிக்க போனதுக்கான சிலர்லாம் கேள்வி கீழே எழுதியிருக்கீங்க. சரியான பதிலை நான் அடுத்த காணொலியில் கண்டிப்பாக இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன். மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தங்கள் மேலான கருத்துக்களை எழுத மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். இந்த செய்தி தீயாய் பரவட்டும். நம்முடைய உரிமையை நாம் வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.